அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. ஸஹீஹ்புகாரி 2 அத்தியாயம் 1, இறைச்செய்தியின் ஆரம்பம் தொடர்ச்சி. ஹாரிஸ் இப்னு ஹிசாம் ரலி அல்லாஹு அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறைத்தூதர் அவர்களே, தங்களுக்கு இறைச்செய்தி எவ்வாறு வருகிறது எனக் கேட்டதற்கு, சில வேளைகளில் அது மணி ஓசையைப் போன்று என்னிடம் வரும். அவ்வாறு வருவது எனக்கு மிகக் கடினமாக இருக்கும். அவர் வானவர் கூறியதை நான் நினைவுபடுத்திய நிலையில் அவர் என்னை விட்டு பிரிந்து விடுவார். மேலும் சில வேளைகளில் அவ்வானவர் ஓர் ஆடவர் போன்று எனக்கு காட்சியளித்து என்னுடன் உரையாடுவார். அப்போது அவர் கூறுவதை நினைவில் இருத்திக் கொள்வேன் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஆயிஷா ரலி அல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள். மேலும் கடும் குளிரான நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறைச்செய்தி இறங்குவதைக் கண்டேன். அவர் வானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விலகி செல்லும்போது குளிரிலும் அவர்களின் நெற்றியிலிருந்து வியர்வை சொட்டும் என ஆயிஷா ரலி அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.